இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி சனி பிரதோஷம். சிவன் அருள் கிடைக்க இதை செய்ய நீங்கள் மறந்திராதீர்கள். சிவபெருமானின் அருளை பெற்றுத்தரும் விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி சந்தோஷத்தை தரும் விரதமாக பிரதோஷ விரதம் கருதப்படுகிறது. தினமும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம் நித்திய பிரதோஷ காலம் என சொல்லப்பட்டாலும் திரியோதசி திதியில் வரும் பிரதோஷம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். சிவபெருமான் ஆனந்த நடனமிட்டு தேவர்கள் அனைவருக்கும் கேட்ட வரங்களை தந்து அருளிய நேரமாக பிரதோஷ நேரம் கருதப்படுகிறது. தேவர்கள் வழிபட்டு நலன் பெற்ற இந்த நேரத்தை நாமும் சிவபெருமானை வழிபட்டால் சிவபெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை சிவ பக்தர்களுக்கு ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள் போகலாம். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். இது வரும் கிழமைகளை பொறுத்து அதன் சிறப்புகளும் பலன்களும் மாறுபடும். பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனாலேயே இதனை சனி மகா பிரதோஷம் என சிறப்பித்து சொல்வது உண்டு. சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் சனி பகவானுக்குரிய வழிபாட்டு நாள் என்பதால் தீராத துன்பங்களில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டிய நாளாக இது கருதப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் திரியோதசி திதி வரும் நாளை பிரதோஷ நாளாக கருதி வழிபடுகிறோம். வளர்ப்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு இரண்டு பிரதோஷங்கள் வரும். பிரதோஷங்களில் மிகவும் முக்கியமான பிரதோஷமாக கருதப்படுகிறது சனி பிரதோஷம். அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி பிரதோஷமே சனி பிரதோஷமாக அமைவது மிகவும் சிறப்பானதாகும். டிசம்பர் மாதம் தேய்பிறை பிரதோஷமும் இந்த ஆண்டின் கடைசி பிரதோஷமான சனி பிரதோஷம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வருகிறது. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு நாற்பத்தி இரண்டு மணிக்கு துவங்கி டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தி நான்கு வரை திரியோதசி திதி உள்ளது. இது மார்கழி மாதத்தில் வரும் சனி பிரதோஷம் என்பதால் இது மிக உன்னதமான நாளாக கருதப்படுகிறது. திரியோதசி திதி வரும் நாளில் மாலை நான்கு மணி முதல் ஆறு முப்பது மணி வரையிலான நேரத்தை பிரதோஷ காலம் என்கிறோம். இந்த நாளில் விரதம் இருந்து பிரதோஷ நேரத்தில் அனைத்து சிவன் கோவில்களிலும் நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடைபெறும். இந்த சிவ பூஜையில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்பவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். சிவன் அருள் வேண்டுபவர்கள் பிரதோஷ நாளில் விரதம் இருந்து இருப்பது சிறப்பு. முடிந்தவர்கள் உபவாசமாகவும் முடியாதவர்கள் பழங்கள் அல்லது சைவ உணவுகளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம்.
பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபடுபவர்களுக்கு மகிழ்ச்சி, செல்வ வளம், காரியங்களில் வெற்றி ஆகியவை அதிகரிக்கும். இந்த நாளில் விரதம் இருப்பவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது நம்பிக்கை. உலக வாழ்க்கைக்கு தேவையான இன்பத்தை மட்டுமின்றி முக்தி என்னும் பேரின்பத்தை ஈசன் அருள்வார் என்பது நம்பிக்கை. பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ பூஜை செய்வதும் பிரதோஷ பூஜை செய்த பலனை அடைய முடியும் என சொல்லப்படுகிறது. சிவபெருமானுக்கு ஒரே ஒரு வில்வ இலை சமர்ப்பித்து வழிபட்டால் அளவில்லாத பலன்கள் ஈசன் அருள்வார் என்பது நம்பிக்கை. சனி பிரதோஷம் அன்று சிவ வழிபாடு மற்றும் சிவ அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். சிவன் சன்னதியில் விளக்கேற்றி வைத்து வடகிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து சிவனுக்கு பூஜை செய்வது நல்லது. பகல் முழுவதும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு மாலையில் பிரதோஷ பூஜை நிறைவடைந்த பிறகு விரதத்தை நிறைவு செய்வது மிக சிறந்த பலனை கொடுக்கும். பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சிவனிடம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும். அதனால் பிரதோஷ காலத்தில் சிவனை நினைத்து மனதார தியானம் செய்து சிவ மந்திரங்களை ஜபித்து வழிபட்ட பிறகு உங்களின் பிரார்த்தனைகளை கொடிமரத்தின் முன்பு அமர்ந்து சிவனிடம் மனதார முறையிடுங்கள். உங்களின் கோரிக்கைக்கு நிச்சயம் ஈசன் செவிசாய்ப்பார் என்பது சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி சனி பிரதோஷ நாளில் விரதம் இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பதோடு இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும். அன்று செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும். சனி பிரதோஷத்தில் நந்தியை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகும் என்பது நம்பிக்கை. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த நாளில் சிவனுக்கு உகந்த மகா பிரதோஷமும் வருவதால் சிவன் விஷ்ணு ஆலயங்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். அன்று உங்களால் முடிந்தால் பச்சரிசி, பைத்தம் பருப்பு ஆகியவற்றை தண்ணீரில் ஊற வைத்த பிறகு அதை வடிகட்டி வெல்லம், தேங்காய் பூ சேர்த்து காப்பரிசி தயாரிக்க வேண்டும். பிரதோஷ காலத்தில் இந்த காப்பரிசி நைவேத்தியத்தை சன் நந்திக்கு சமர்ப்பிப்பது மிகவும் சிறப்பானதாகும். பிரதோஷ கால விரதம் தொடங்குவோர் ஆவணி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் தொடங்குவது மகா உத்தமம். பிரதோஷ நேரத்தில் பெருமாள் கைலால மலையில் இருப்பதால் பிரதோஷ நேரத்தில் பெருமாள் கோவில்களில் திரை போடப்பட்டு மூடியிருப்பார்கள். ஒவ்வொரு பிரதோஷத்திலும் வில்வ இலை அலங்காரம் செய்து பூஜித்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். நந்தி தேவருக்கு அபிஷேகம் செய்யும் போது எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் போன்றவை தரலாம். அபிஷேகம் முடிந்த பின் அருகம்புல் பூசாற்றி பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது நமக்கு நன்மை தரும். உற்சவ மூர்த்திக்கு பூஜையின் போது பால், இளநீர், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம் ஆகியவற்றை தரலாம். உற்சவ மூர்த்திக்கான பூஜையின் போது நமது அணிகலன்களின் உற்சவ மூர்த்திக்கு அணிவித்து தீபாராதனை முடிந்த பின்னர் நகையை அணிந்து கொண்டால் நன்மைகள் பல நமக்கு கிடைக்கும் என்பது கூடுதல் தகவல். நந்தி தேவரது தீபாராதனைக்கு பிறகு மூலவருக்கு நடக்கும் தீபாராதனையை நந்தி தேவரது இரண்டு கொம்புகளுக்கு இடையே பார்த்தால் சகல தோஷமும் பாவமும் நீங்கும். மேலும் நந்திகேஸ்வரருக்கு நெய்வேத்தியமாக பச்சரிசியுடன் வெல்லம் கலந்து வைத்து வழிபாட்டிற்கு பிறகு எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும். இவ்வாறு கொடுப்பதாலோ அல்லது கொடுப்பதை வாங்கி சாப்பிடுவதாலோ நமது தோஷங்கள் தொலையும். நந்தி தேவர் மற்றும் உற்சவர், மூலவர் ஆகியோருக்கு தீபாராதனை செய்யும் போது இறைவனின் திருநாமங்களையும் சிவபுராண பாடல்களையும் பாடுதல் வேண்டும்.
இவ்வாறு பக்தியுடன் பாடுவதால் தோஷம், பாவம், கஷ்டம் நீங்கி நன்மைகள் பெறலாம். முக்கியமாக பிரதோஷ நாளன்று உபவாசம் இருந்து கடவுளை வழிபட வேண்டும். தரிசனம் முடிந்த பின்பு பால், பழம் அருந்தி வெறும் தரையில் படுத்து உறங்கினால் பிரதோஷத்திற்கான முழு பலன்கள் கிடைக்கும் என்பது தகவல். அடுத்ததாக தொடர்ந்து ஐந்து முறை பிரதோஷ கால வழிபாட்டின் சிவனை வணங்கி வழிபாடு செய்தால் ஓர் ஆண்டு காலம் சிவாலயம் சென்று சிவனை வழிபட்ட பலன் கிடைக்கும். தொடர்ந்து பனிரெண்டு முறை பிரதோஷ கால வழிபாட்டில் கலந்து கொண்டால் முறையாக சிவனை தரிசித்து வணங்கி வழிபாடு செய்தால் ஒரு கும்பாபிஷேகம் கண்ட பலன் கிடைக்கும். அத்துடன் மன வலிமை பெறுவதும் சந்தோஷம் கூடும். தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டு காலம் தவறாமல் பிரதோஷ கால வழிபாட்டில் கலந்து கொண்டு முறையாக சிவனை தரிசித்து வணங்கி வந்தால் பாவங்கள் தொலைந்து துன்பங்கள் அகன்று கடன்கள் தீர்ந்து தீராத நோய்கள் விளங்கும். அதோடு செல்வங்கள் பெருகும், மக்கட்பெருக்கீட்டும் எல்லா வகையான நன்மைகளும் ஏற்படும், இன்பமான வாழ்வு அமையும். அத்துடன் முக்தி என்று மீண்டும் இவ்வுலகில் பிறவாத நிலையாகிய பேரின்பம் பெருவாழ்வு அமையும் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.